Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். எனக்கு லீவ்னாவே ஜாலி தாங்க. எனக்கு மட்டுமே இல்லை, எல்லாருக்குமே ஜாலி தான். அதனால இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ்லாம் சாப்பிட்டு. இன்னைக்கு sunday vlog தாங்க பார்க்க போகிறோம். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சா பூஜைலாம் பண்ணிட்டேன். வீட்டில் இருக்கிறதுனால வந்து பூஜைலாம் பண்ணிடுவேன் சீக்கிரமாக எந்திரிச்சு. இன்னைக்கு அதே மாதிரி முடிஞ்சிருச்சு. காலையில பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சண்டை போட்டு நீங்கள் நான்வெஜ் எடுத்துகிட்டே வரணும்னு சொன்னேன். எனக்கு என்னன்னாக்கா லீவுன்றதுனால நம்ம விறகடுப்புல செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கு நம்ம விறகடுப்புல தாங்க செய்ய போறோம். இன்னைக்கு இந்த ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க, நீங்களும் பார்த்து enjoy பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், காலையில வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் தாங்க சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு தான் வந்து பரபரப்பா நம்ம வந்து விறகடுப்புல சமைக்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, கூடவே வந்து நம்ம வெங்காயம் போட்ட தயிர், ரைத்தா.
வெங்காயம் போட்டாமா போட்டீங்க?
ஆமாம், இது வந்து உருளைக்கிழங்கு கிரேவி அப்படியே வச்சிருக்கேன்.
ரெண்டுத்தையும் ஒன்றா
டெய்லியும் இட்லியே சாப்பிட்றேன் வேணாம் நானுங்க. அதனால சரி வேற மாற்றி செய்யலாம், மாற்றி யோசின்ற மாதிரி மாற்றி செய்யலாம்னு சொல்லிட்டு இது செஞ்சிருக்கேன். இப்போ நான் சாப்பிட்றேன். தினேஷ், நீ கூட சாப்பிடு கண்ணா.
ஆமாம், எனக்கு கரெக்டாக தான்
நீங்களாம் கூட வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்றதுக்குள்ள தினேஷ் வந்து நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டான். எப்படி இருக்குமா?
Very much super.
Very much சூப்பரா. யோகித், நீங்க?
காரம் இல்லை.
காரம் இல்லையா? போதும், வெயிலுக்கெல்லாம் காரம்லாம். ஆ,
ஏன்டா இது வெயிலுக்கு ரொம்ப காரமாக இருக்குமே.
நிறைய காரம் சாப்பிடாது.
மூணே மூணு பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகாவே போடலன்னு போய் சொல்கிறாங்க பாருங்க உங்ககிட்ட.
என்னடா
ஏம்மா உங்க காலேஜ் நீங்கள் எங்கிட்டாங்க?
இந்த சாமி சாப்பிடுங்க. சாப்பிட்டு போயிட்டு சூப்பராக இன்னைக்கு விறகடுப்புல சமைக்க போகிறோம் மதியத்துக்கு.
என்னது?
கொஞ்சம் உருளைக்கிழங்கு குழம்பு ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட் வருமா.
ம்,
ம் ஓகே.
சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ஆசை நிறைவேறிச்சு. என்ன வாங்கி வந்திருக்காங்க பார்க்கலாமா?
என்ன அது தெரியுமா?
என்ன மீன் இது? சங்கரா மீன். அப்பா, ரொம்ப நாளாக கேட்டு நீ தான்ப்பா வீட்டுக்கு வந்துக்குது.
சங்கர மீன் அப்படி என்னம்மா இருக்கும்?
இது என்னது?
சங்கரா மீன்.
அப்புறம் செய்வாங்க மேலே வாங்க.
Prawns.
என்னம்மா நீங்கெல்லாம்
ஏய், Prawns ரன்றாங்கடா.
உய், என்னடா Prawns மாதிரி தெரியலையே.
சூப்பர்டா.
சாப்பிட்டு வந்துட்டோம்.
இப்போ வாடா, இன்னைக்கு அடுப்புல செய்யறேன்டா, வாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சீ ஃபுட் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்க, இது வந்து கலர்ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது வாங்கி வந்துருக்கிறது. இவருக்கு வந்து மீன் வாங்குறதுக்கு நல்லா தெரியும். ஆனால் எனக்கு வந்து இதை பற்றி சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. இதை வந்து வெறும் சாப்பிட்ற வேலை மட்டும்தான் எந்த வாங்குறதெல்லாம். ஏன்னா இவர் இல்லைன்னா நீங்கள் நினைக்கலாம், ஏன் அவர் இல்லை நீங்கள் போய் வாங்கிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சாதானங்க வாங்கிட்டு வர்றதுக்கு. அதனால மாதம் கணக்கானாலும் சரி, எவ்வளோ நாளானாலும் சரி, இவர் வந்து வாங்கிட்டு வந்தால் தான் ஆச்சு. இது வந்து செய்கிறேன். இங்கே பாருங்க, Prawns வந்து முள்ளே இல்லாதது. அதனால ரொம்ப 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 பிடிக்கும். இது கடையிலே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு இருக்காரு. எனக்கு வேலை மிச்சம்.
இது வந்து தினேஷ் தினேஷ் கேட்குறது ரொம்ப பிடிக்கும் இது.
அப்போ எனக்கு பிடிக்காது.
முள்ளு கிடையாது இல்லை.
ஆ அதனால தான் எனக்கு இதை இது சாப்பிடுவேன். ஆனாலும் முள்ளு பயமா ஒரு முறை அரைச்சிக்கிச்சுனாலும் சாப்பிட மாட்டேன். இது எவ்வளோ கொடுத்தாலும் நான் கூட சாப்பிடுவேன். இது வந்து க்ளீன் பண்ணிருக்காரு. இருந்தாலும் வந்து இங்கே கத்தி வச்சு கீறி அதில் இருக்கிற அந்த குடல்லாம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதுதான். க்ளீன் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்து விறகடுப்புல செஞ்சு அப்படியே குதூகலமா பரபரப்பா சுவையா ருசிச்சு வந்து சாப்பிடலாம். என்னப்பா ஏது உந்த ஓ
இது இது என்னதாம்மா? ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, எவ்வளோ குட்டி குட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது அப்படியே உங்க பேர் எழுதி வச்சிருங்க. இது எந்த உந்துன நான் நானே எழுதி சாப்பிட்டேனாக்கா
My name is Yogith.
இங்க பாருங்க,
சாப்பிடுங்க.
இது
சரி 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 வச்சிருங்க வச்சிருங்க.
அம்மாக்கு இது வாலு.
சரி சாப்பிடலாம். இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம்.
சரி ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணலாம் வாங்க. ரெடி
ஓகே,
ம் ரெடி பண்ணலாம்.
பண்ணலாமா?
ரெடி ரெடி.
ம்
என்னடா கேட்
ஏய்
ம் ஓகே.
நோடுதா அதை வச்சிரு.
ஆமாப்பா,
இது பேர் எழுதிருங்க, யோகித்து தினேஷ்னு சொல்லிட்டு. சரியா?
இருங்க, மார்க்கர் வச்சு எழுதிடலாம்.
ஆ ஆ வெய் வெய் சாமி.
கிள்ளிட்டேன்.
இந்த Prawns க்ளீன் பண்ணுறது தாங்க ரொம்ப கஷ்டமே. இது பாருங்க, இது அவங்க ஆல்ரெடி க அந்த தலையில எடுத்துகிட்டு கொடுத்துட்டாங்க. இது நேராக கத்தி வச்சுட்டு பண்ணனாக்கா இந்த தெரியுதுங்களா, இந்த குடலை மட்டும் இப்படி எடுத்து அப்படி போட்ட வேண்டியதுதான். போட்டு தண்ணியில் போட்ட வேண்டியதுதான். இதே மாதிரி மொத்தத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுறேன். வெயில்னாலும் வந்து நம்ம சாப்பிடணும் இல்லைங்களா, அதனால் வந்து செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இந்த பாருங்க, இது தெரியுதுங்களா அந்த பிளாக்கா, இதை மட்டும் எடுத்துடணும், அவ்வளோதான். இதிலே போட்டேன்னா இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம் மொத்தத்தையும். ம் இதுதான் வந்து கஷ்டமான வேலை. மீதி எல்லாமே வந்து ஈஸி. அடுப்பில் வதக்கிறதுலாம் கூட ஈஸி தாங்க. இதுதாங்க ரொம்ப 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 கஷ்டமான வேலையே. ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
யோகித் யோகித் எப்பவுமே பார்த்தாக்கா இந்த மாதிரி மரத்தில் ஏறுறது, இந்த மாதிரி வால் பயங்கரம் வால் அவன்.
அந்த குழந்தை ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு சொல்லு. நான் இதோட கா இதோட மரத்தோட ராஜா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து இந்த ப்ரான்ஸை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. இதுதான் எனக்கு வேலையே எடுத்துச்சு. என் தலையெல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து சுட்டெரிச்சிட்டாரு. சரி, இதை வந்து இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
இது வச்சு இது வேலை அவ்வளோ கம்மி தான் இதுக்கு.
இது ஈஸி தான். அம்மா மஞ்சத்தூள் உப்பு எடுத்து வாடா, கழுவிக்கலாம்.
ஏமா
இந்த மீனில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு அப்படியே அள்ளி போட்டுக்கணும்.
ஒரு ஸ்பூனு உப்பு,
உப்பு போட்டு நல்லா இப்படி பண்ணினாக்கா அதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்துடும்.
அழுக்கெல்லாம்
இன்னும் இல்லை ஸ்மெல் போயிடும்.
அரைச்சா அம்மானுக்கு அந்த ஸ்மெல் போயிடும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பண்ணிட்டே.
ஸ்மெல் போதா இல்லையோ, ஆனால் அழுக்கு போய்டும் ஓரளவுக்கு.
ஆமாம், மீன் ஸ்மெல் வந்துட்டு தானே இருக்கும்.
சர்ஃபெக்சல் லிக்விட் போட்டாக்கா ஒரு ஒரு ஸ்மெல் கூட இருக்காது.
டே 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 சர்ஃபெக்சல் லிக்விட் உன் துணியில இருக்கிற அழுக்கு போட்டுக்கடா. இது மீன்ல இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு தானே போட்டு கழுவாங்க.
இதோ
என்ன வாட்டமா சொல்ற பத்தியா, சர்ஃபெக்சல போட சொல்லி. இதை வாஷ் பண்ணிக்கலாங்க. ம்
ஆ வாஷ் பண்ணிவிடு வாஷ் பண்ணி.
போட்டுக்கலாமே.
இது பாருங்க, உங்களுக்கே தெரியும் அதில் இருக்கிற அந்த செதில்லாம் அப்படி தனியாக வந்துச்சு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா இதில் அழுக்கு?
தண்ணி மட்டும் தான் தெரியுது, செதெல்லாம் எதுவும் தெரியல.
ம் கழுவு கழுவு.
ஆமா, அழுக்கு இன்னும் அழுக்காக்கிட்டீங்க. மா ஆமா, இன்னும் அழுக்காக்கிட்டீங்க.
இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆமாம்,
ஆ, இப்போதான் க்ளீன் ஆகுதே. இப்போ அந்த ஸ்மெல் தெரியல தான்ற யோகித்.
பாடா, கண்ணு எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்கம்மா.
என்னடா கேத்?
அது அந்த அந்த கண்ணு யோகித்துக்கு தான்.
என்ன?
இங்க ஒன்று இங்க ஒன்று வச்சு விட்றான்.
ஓகே.
நம்ம சூப்பராக இந்த சங்கரா மீனை வாஷ் பண்ணிட்டு பாருங்க. சூப்பராக அழகாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. எந்த ஒரு அழுக்கும் இல்லை, க்ளீனாக இருக்கு பாருங்க, பார்க்கவே இது பாருங்க.
ம்
இப்போ போயிட்டு அடுப்பு பற்ற வச்சு செய்கிறேன் நான்.
ஓகே, வாங்க போகலாம்.
இந்த பட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இயற்கையாக அப்படியே இந்த மாதிரி காத்தோட்டமாக மண் சட்டியில் விறகடுப்புலலாம் செய்யணும்னா வந்து அப்படியே அதனுடைய சுகமே தனி சுகம்தான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் இருந்தாலும் பரவாயில்ல. சட்டி வந்து நல்லா காஞ்சிச்சு. நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைல் செய்வாங்க, நான் என்னுடைய ஸ்டைலில் செய்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கலாம், உண்மையாக வந்து உடம்புக்கும் நல்லது. அப்படியே அந்த டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, நாக்கை விட்டு நம்மளுக்கு போகவே போகாது.
அப்படியே நாக்கில் ஒட்டினே இருக்குமா?
ஆமாம், நீ வேணா நீ சாப்பிட்டு நீ சொல்ல பாரு.
ஆ
நீ
நாலு போகும் போல.
என்ன கொஞ்சம் கஷ்டம் இந்த திங்ஸ் எல்லாம் எத்துன்னு வந்து எத்துன்னு போறதுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சமா கடுகு, கொஞ்சமா சோம்பு.
உப்பு, ஆ சோம்பு
சோம்பு வெந்தயம் எங்கம்மா காணோம்? இதோ இருக்குது. எனக்கு தான் கண்ணு தெரியல போல இருக்குது. அப்படின்னா வெயிலுக்கு
போட போட.
வெந்தயம் உடம்புக்கு குளிர்ச்சிக்காக கொஞ்சம் அது நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ம்
கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சமா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா சின்ன வெங்காயம் ஊற்றி வச்சிருக்கேன், அதையும் அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும்.
வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு.
ஆமாம், நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மீன் குழம்புன்னு கிடையாது, எந்த குழம்பா இருந்தாலுமே வந்து பச்சை மிளகா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா வந்து அது டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்கும். நம்ம வேற விறகடுப்புல செய்யறோம், சூப்பரா இருக்கும். நீங்களாம் கூட வாங்க, நம்ம ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடலாம்.
எங்கே வர
வெங்காயமும் பூண்டும் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட இதுலேயே கொஞ்சம் நம்ம Prawns இருக்குல்ல, அதுக்கும் கொஞ்சம் நிறுத்திக்கலாம் அப்படியே. ஆ போதும். இதெல்லாம் அப்படியே சேர்ந்து நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. நல்லா அப்படியே வதங்கட்டும்.
அப்படியே கொஞ்சம் நம்மளையும் வீடியோ எடுங்க, நம்மளும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுறோம்.
என்ன ஃபேமஸ் ஆகுறீங்க
இங்க பாருங்க நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு இந்த அடுப்புலலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது. எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் சின்ன அப்போ வந்து ஓலை குடிசை இருந்துச்சு எங்கள் பாட்டி வீட்டில். தண்ணி அப்படியே பம்ப் செட்டில் குதிக்கும். அந்த இடத்துலேயே வந்து மல்லிப்பூ செடியெல்லாம் போவோம், கட்டி தலை நிறைய வச்சு அழகெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ எங்கள் ஆயா ஞாபகம் வருது, கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருக்குது. ஏன்னா மண் சட்டியில் செய்யும்போது வந்து அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வந்து அவங்க வந்து எப்போ போனாலுமே வந்து அந்த சட்டியில் அழகாக செஞ்சு வாங்க அப்படியே சாப்பிடணும், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, இது அதே மாதிரி உரல் இந்த அம்மிலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. எங்கிட்ட இருக்குது. இன்னைக்கு முடியல அப்படின்றதுனால வந்து நான் வந்து மிக்சிலே வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இந்த தக்காளி அப்படி சேர்த்துக்கலாம் கொஞ்சம்.
தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். அப்படியே சாப்பிடலாமா? எடுத்து யோகித்த பார்க்குறேன்.
பொங்கல் ம என்னது உப்புமா மாதிரி இருக்குமா?
ஆடா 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 ஆடா. சரிப்பா, எனக்கு தெரிஞ்ச மாதிரினா செய்கிறோம்பா.
Prawns உப்புமா மாதிரி இருக்குன்ற இது.
அது நல்லா வதங்கி வரட்டும் டேஸ்ட்டு. ஆ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அப்படியே சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
மொத்தமாக கொட்டியா?
மொத்தம் இல்லை இருக்குதுங்க, நீ வேற. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்,
அது வேறு அவ்வளோ துணி கொடுத்துக்கிறா.
நல்லா இருக்கும். அந்த பச்சை வாசனைலாம் அப்படியே போகணும் எண்ணெயிலே வதங்கி. பார்க்கும்போதே நல்லா இருக்குது. அப்படியே தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாரு.
அதையே சாப்பிடலாமா சாப்பாட்டுக்கு?
ம் நல்லா வதங்கட்டும்.
நான் காட்ஜில்லாவே இருக்கேன்ல. அட்டாமிக் பிரெத்.
காலி மொத்தம்.
ஆமாம்,
ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் இருக்குதா இல்லையா?
என்னைக்கும் ஒரு நாள் தானே சாப்பிட்றோம். அப்போ அது கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் நல்லாயிருக்கும். அப்படியே
சரி சரி.
இல்ல அதுக்கு வேற எதுக்கு நினைச்சுக்கலாம்.
ம்
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி தண்ணி சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக போதும். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் வந்து பார்த்தா கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை வாசனை அப்படியே போயிடும் இல்லைங்களா, அதனால வந்து இந்த டைம்லேயே பார்த்துக்கணும். காரம் கொஞ்சம் அதிகமாக தாங்குது, புளி ஊற்றினா சரியாக போயிடும். நல்லா கொதிச்சு வரட்டும். இது
கொதிச்சுனே இருக்கு.
கொதிச்சிடும் அடுப்பு இல்லைங்களா. அதாங்க கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுட்டு அப்படியே நின்றுட்டு கிடக்கணும். நம்ம விறகடுப்பு இருந்துச்சுன்னா டக்குன்னு பற்ற வச்சிருமா, அந்த பற்ற வைக்கிற டைம் மட்டும்தான் அப்படியே கட கட கடன்னு சூப்பராக டக்குன்னு ஆகிடும். அப்படியே எப்படி நம்ம கடுகு போட்டோன்னே பட்டுன்னு வச்சு அந்த மாதிரி பற்ற வச்சுமா டக்குன்னு பத்தே நிமிஷம் ஆகிடும் விறகடுப்புனா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அது கொதிச்சுட்டே இருக்குது. நான் ஏற்கனவே வந்து புளி வந்து ஊற வச்சு எலுமிச்சை பழம் அளவு ஊற வச்சு வச்சுட்டு இருந்தேன். அதை அப்படியே கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இங்கே காமிப்பா, இது பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ புளி வந்து ஊற்றி நல்லா கொதிச்ச பிறகு அப்படியே மீனை சேர்க்க போகிறோங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அந்த வெயிலுக்கு வேக்காடாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதனால தான் செய்கிறோம். எப்பவுமே வந்து அது விறகடுப்புலாம் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடகடன்னு வருவாங்க, வேலைக்கு போயிட்டு வருவாங்க, கடகடன்னு அடுப்பு பற்ற வைப்பாங்க. ஒரு பக்கம் சாதம், ஒரு பக்கம் குழம்பு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஊற்றிக்கலாமா?
என் மேல ஆக்சிட் மாதிரி இருக்கு. நீதான்
அப்படியே புழிஞ்சிடுவேன். ம்
நான் வந்து வில்லன் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கலக்கு கலக்கிட்டு என்னுடைய கைவண்ணத்தை காமிக்க போகிறேன். இப்போ அப்படியே வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற மீனை வந்து அப்படியே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம்.
டக்கு டக்கு.
டக் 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 டக். இதை நான் இதுவா நான் டக் டக்குன்றேன், ட்ரெயினாக இதை கடகடா கடகடா அப்படின்றதுக்கு. இது குழம்புங்க, ஓகேவா?
ம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறிச்சுன்னே சொல்லலாம். உனக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சொன்ன உடனே எடுத்து வந்து குத்துட்டீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டுட்டு நல்லா enjoy பண்ணுங்க. நல்லா இன்னைக்கு சுவையாக ருசிக்க போகிறோம். ஆ பார்த்தீங்களா, அப்படியே எல்லாருமே நம்ம உள்ளே போயிட்டாரு, மேலே வந்துட்டாங்க குழம்பெல்லாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், நல்லா கொதிக்கிட்டோம். மண்சட்டியில் பாருங்கள், இப்போ தானே போட்ட மீன், ஆனாலும் பாருங்கள் இதெல்லாம் அப்படியே கொதி வருது பார்த்தீங்களா. அதே கேஸ்னாக்கா அந்த அலுமினி பாத்திரம் அதெல்லாம் வச்சிருந்தாக்கா லேட்டாக அப்படியே இருக்கேன். ஏன்னா இந்த சூட்டுக்கு சில்லஸ் போட்டோன்னே இதுவாயிடும். ஆனால் மண்சட்டி சூடு அப்படியே இருக்குது, அது கொதி வந்துட்டே இருக்குது பாருங்க. டூ மினிட்ஸ் ஆகிடும். இதே மாதிரி வந்து நம்ம ப்ரான்ஸுங்க செஞ்சு எடுத்துக்கலாம். கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குதுன்ற மாதிரி அந்த கொதிக்குது அது கொதிக்குது, குண்டாவில் கொதிக்குது. நம்ம மீன் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லியை தான் மேலாப்புல எப்பவுமே பரவலா ஃபைனல் டச் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தான்.
கொத்தமல்லி கொதிக்க போகுது.
அந்த கொத்தமல்லியை நம்ம கட் பண்ணி போட்டு அப்படியே வந்து மீன் குழம்பை இறக்கி வச்சுட்டு ப்ரான்ஸை வந்து தாளிக்க போறேன். Wow, super. இப்படி வச்சுட்டோமா?
ம், இங்கேயே வச்சிரு, இங்கேயே வச்சிரு. அதை ஊற்றி குழம்பு ஊற்றி போகுது.
இல்லை இல்லை, மூடி போட்டு மூடிடலாம்.
ம், அப்படியே முடியுது.
கொஞ்சம் பயமாக வைக்குதுங்க சட்டி கொஞ்சம் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து கீழே இறக்கி வச்சாச்சு. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும், அதனால வந்து Prawns நம்ம ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து கடாயை வச்சு அதுக்கு மசாலாலாம் போட்டு இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ப்ரான்ஸை வந்து அதை அப்படியே சேர்த்துக்கலாம். மசாலா பாருங்க, எண்ணெய் அதே ப்ராசஸ் தான். எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு கொஞ்சம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற ப்ரான்ஸை அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே நல்லா ஆதி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியே தேவையில்லை, இதுவே நல்லா தண்ணி விடும். கொஞ்சம் ஒரு சுருள் வந்த பிறகு நம்ம கொஞ்சமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
Prawns மட்டும் எப்பவுமே வந்து போட்டோன்னே பாருங்க நல்லா அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்க. பார்க்கவே வந்து நல்லா இருக்குது. அப்படியே இதை வந்து சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வேற லெவல்ல இருக்குங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஏன் ஹீட் அதிகமாகுதா?
ஆ அனல் அதிகமாக தாங்க இது. உட்கார முடியல, நல்லா காலில் சுடுது. கொஞ்சமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி தெரியுதுங்க. கிட்ட காமிமா, தண்ணியில அப்படியே விடுது பாருங்க. தண்ணியே தேவையில்லை இதுக்கு, இதுலயே நல்லா வெந்திருக்கும்.
அப்படியே மெதுவா ஏறிட்டேங்க. ஐ சூப்பராக இருக்குது. செட்டிநாடு ஸ்பெஷல் மாதிரி இப்படி பார்க்கவே நல்லா இருக்கு. நான் உட்காந்துட்டேன் கீழே. அனல் அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் தானே அடுப்புல செஞ்சு சாப்பிட்டா அது டேஸ்ட் வேற, அதனால செஞ்சு சாப்பிடுவேன். ஐயோ Prawns வந்து நல்லா அந்த தண்ணி விட்டு நல்லா சுருள சுருள இங்க பாருங்க, நல்லா சுருண்டு வந்துட்டாரு. அவ்வளவுதான். இது வந்து அப்படியே சைட்ல வந்து கச்சிக்கிறதுக்காக தான். இதுவும் முடிஞ்சிடுச்சு. நம்ம ஃபைனல் டச் என்னது? அதே கொத்தமல்லி தான். மேலாப்புல அப்படியே தூவிடலாம். தூவிட்டு இறக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். பார்க்கவே சூப்பரா இருக்கு. இறக்கலாமா?
பார்க்கறது சூப்பராகுமா, சாப்பிட்றது சூப்பர்.
சாப்பிட கூட நல்லா இருக்கும். பார்க்க கண்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க சொல்லுங்க. நான் சொன்னேனாக்கா ஆஹ் நீயே செஞ்சிருவ, அப்புறம் நீயே சொல்லிடுவ அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
எப்பவுமே அவர் அப்படிதான், நீயே சாப்பிட்டுட்டு நீயே செஞ்சுட்டு நீயே சொல்லுவ நல்லா இருக்குதுன்னு. நாங்க சொன்னதா அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு.
எஸ் எஸ்
என்னது எஸ் எஸ்? கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் நான் நல்லா தான் செய்வேன், சும்மாவே சொல்லுவாரு. அம்மா இவரே சாப்பிட்டு கண்டிப்பா சொல்றாரா இல்லையா பாருங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
சொல்ல சொல்லிடுவேன். சரி ஓகே ஓகே இருக்கட்டு.
ம் இறக்கிடலாமா? சுடுது. இப்ப நம்ம பிளேட்டுக்கு வர போறாரு.
சாப்பாடு
சுட சுட சோறு.
சுட சுட வந்து சாதம் வந்து யோகித் பார் சாப்பாடு வந்து என் பிளேட்டுக்கு சுட சுட வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொடுங்க, உங்களுக்கு வச்சு தரேன். அப்படியே இன்னைக்கு எப்படி இருக்குன்னு இவங்க தான் சொல்ல போறாங்க, ஏன்னா நான் சொல்லக்கூடாது.
ஜட்ஜ்மெண்ட்டு
ஆ ஜட்ஜ்மெண்ட்.
ஜட்ஜஸ், நம்ம தான் ஜட்ஜஸ்.
டென் அவுட் ஆஃப் எவ்வளோ தருவேன் நானே பார்க்கலாம்.
ம் ஓகே
வாங்க
தினேஷ்க்கு
எஸ்.
ஜட்மெண்ட்.
சாதம் மட்டும் தான் இன்னைக்கு உள்ளே வச்சோம். டைம் இருந்துச்சுனாக்கா வந்து அதை கூட வெளியே வச்சுட்டு இருப்பேன் நான் அடுப்புல.
நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா? அம்மாவுக்கும் தினேஷ்க்கும் மட்டும் ஒரே தட்டு, எனக்கு மட்டும் வேற தட்டு. ஏன்
ஓ
இருமா குழம்பு போட்டு தரேன்
தெரியுமா? நான் தான் ஸ்பெஷல்.
இரு.
என்ன சொல்றது?
இப்போ மீன் குழம்பு என்னுடைய பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு.
அம்மா வந்து ஷெஃப்பு, நம்ம நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜஸ்.
மீன் கொலை
இங்க பாருங்க, தினேஷ் சொன்ன மாதிரியே அம்மா, தினேஷ் சொன்ன மாதிரியே இல்லை, அம்மா இல்லை வாழை எடுத்து வச்சுக்கினாங்க.
இங்க பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சுலீங்களா? அது பாருங்க திக்கா தான் இருக்குது.
வாழா
ஆ
ஆமா நான் சொன்னேன் இல்லையா, அம்மா வாழ்த்து வச்சுப்பாங்க.
டேய் ஏதோ சின்னதுதான், ஒரே ஒரு பீஸ் தான்.
வா மா, எனக்கு முள்ளே போடாதீங்கம்மா மாமா, ப்ளீஸ்மா, மீனே போடாதீங்கம்மா.
சாப்பிடு சாப்பிடு
ப்ரான்ஸ்னா நான் எனக்கு இது மட்டும் இது ஃபுல்லாகவே கொடுத்துருங்க எனக்கு.
ஃபுல்லாக குத்துருவா.
சாப்பிடுங்க எல்லாருமே தான் ஃபுல்லா.
ம்
உனக்கு அப்ப நான் எல்லாம்
சா ஒரு ஒரு Prawns வேணும்னா தரேன்.
நான் என்ன சாப்பிட்றது?
அம்மா சின்ன மீனா போடுங்கம்மா.
சரிடா கண்ணா, இருடா கண்ணா,
ஆஹா சுடுதே.
தலை வருது உனக்கு.
சரி போட்டு தலை போட்ட தினேஷ்க்கு.
ம்
வேணாம் தலை வேணாம், அதுக்கு வாழை தான்.
அவனுங்க வாழா
வா, அது வந்தது தான். நான் வந்து வேணும்லாம் போடல உனக்கு.
எல்லாம் வாள்.
தலை எல்லாத்தையும் தலையை போட்டு விட்டுறேன் உனக்கு. இருங்க.
அப்பாக்கு தலை. ஓகே நம்ம வந்து ஜட்ஜஸ்.
இப்பதான் மீன்
ஆ
ஆஹா
தொக்கு.
yes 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 yes.
S S S S S
First யோகத்துக்கு போட்டுருங்கம்மா. அவன் வந்து அப்பத்துலேருந்து கேட்டுனுக்கான்.
சரிப்பா,
ம் ஓகே போ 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 போதும்.
ஆ போதுமா போதுமா, நிறைய டேஸ்ட்டாக இருக்கும்
இந்த சாமி
தினேஷ்க்கு அடுத்து
போல.
ஸோ இப்போ நம்ம ஜட்ஜ் பண்ண போகிறோம்.
அடுத்து ஆசாக்கு.
ஃபஸ்ட்டு ப்ரான்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இருங்க.
இங்கே பாருங்க, அழகான ஒரு குட்டியான Prawns எடுத்து
இங்க பாருங்க, நான் செஞ்ச குழம்பு தான் இதே. இன்னும் கொஞ்சம் அம்மிலாம் அரைச்சி வச்சிருந்தனாக்கா இன்னும் அல்டிமேட்டா இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல இன்னைக்கு. ஆனா மண் சட்டில விறகடுப்புல செஞ்சீங்களா செம்ம டேஸ்டா இருக்கும். மீன் Prawns இதாங்க Sunday ஸ்பெஷல். ரொம்ப நாளா, அதாவது என்ன சொல்றது, வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து Non veg சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் நம்ம சாப்பிட போறோம். சாப்பிடலாங்களா?
இருங்க.
ம்
Nine point five.
நீங்க தான்ப்பா சொன்ன, நானா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே.
இரு இரு,
இருங்க.
குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு Prawns எடுத்து வச்சு சாதத்து கூட அப்படியே எடுத்து அப்படியே நம்ம வாயில,
எச்ச வயிறு மாதிரி சாப்பிடணும்.
தூக்கலாக இருக்கும்.
ம்
ஏகி துணுடா.
நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. இருங்க பார்க்கலாம். ம்
இது எப்படி இருக்குது?
இப்போ Prawns வந்து nine point five nine point nine கொடுக்கலாம்.
ம்
ஏன் அந்த ஒரு மார்க் எதில் போயிடுச்சுன்னா சுத்தமாக காரம் இல்லை.
காரம் போதும் சாமி வெயிலுக்கு.
நான் வந்து டென் அவுட் ஆஃப் டென் தரேன் ப்ரான்ஸ்க்கு.
நல்லா இருக்கா? Fish gravy
செம்மையாக இருக்குது தினேஷ்.
ஃபிஷ்ஷை
Fish gravy
சங்கரா
பார்த்தாக்கா இதுக்கும் nine point nine nine point nine தான் தருவேன்.
அது ஒரு nine point
ஏன் தெரியுமா?
காரம் இல்லை பாத்தியா?
இதுவும் காரம் இல்லை.
ம்
nine ten out of ten தரேன்.
ரெண்டு
எனக்கு மீன் அவ்வளோ பிடிக்காது.
ஏன்?
Because அதில் முள் இருக்கும். ப்ரான்ஸ்னால் எப்படி பாருங்க, அப்படியே வாயில போடலாம், ஈஸி.
இங்க பாருங்க, ஏய் இந்த பாரு, இதை அப்படியே இப்படி எடுத்துனா வந்துடும்.
ம்
என் மீன் வேற, உங்க மீன் வேறம்மா.
இங்க பாருங்க, இதை அப்படியே எடுத்து சூப்பர்.
என்னடா கீத் உனக்கு?
நல்லா சுட சுடா இருக்கு.
இப்போ நம்ம ஒரு பீஸ் சாப்பிட இப்போ நம்ம ஒரு பீஸ் சாப்பிட போகிறோம்.
ம்
வாங்கி சாப்பிடலாம்.
ம்
ம்
இங்கே பாருங்க, ஒரு மீன், கொஞ்சம் மீன், கொஞ்சம் Prawns,
பர்ஃபெக்ட்.
அப்படியே எல்லாம் ஒன்றுத்து
தினேஷ் வந்து என்ன இது பண்ண போகிறான் ரிவ்யூ பண்ணிட்டு சாப்பாடு ரிவ்யூ.
ம் ரிவ்யூ தான் பண்றோம்.
பா சூப்பராக இது. எல்லாத்துக்கும் ten on ten.
Ten out of ten.
ம்.
ம்
நல்லா இருக்கு. ம் ஆனா மீன் குழம்புலாம் வந்து சட்டியில வச்சு மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா அது டேஸ்ட் சொல்லவே தேவையில்ல.
ம் ம்.
ஆனா அவ்வளோ வந்து சூடாகவும் நல்லா இருக்குது.
துக்கலாக இருக்கும்ல,
ஆமா நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்குது. நீங்க தான் இன்னைக்கு வந்து Sunday வந்து லஞ்ச் வந்து ரொம்ப நாள், அதாவது என்ன சொல்றது, ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறிச்சு.
துக்கெல்லாம் முடிஞ்சிச்சு.
கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வந்து மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. வீட்டில் இதே மாதிரி நீங்களும் வந்து விறகுடுப்புல சமைச்சு எப்பயாச்சும் இந்த மாதிரி வெக்கேஷன்லலாம் வந்து சம்மர் வெக்கேஷன்ஸ்லனா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு புதிய வீடியோல சந்திக்கலாம். Bye bye, thanks for வாட்சிங்.